ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமாவளியிலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் முப்பத்தி இரண்டாவது நாமாவளியாக ஓம் அகிலாதாராய நமஹ. முருகப்பெருமான எல்லா உலகிற்கும் ஆதாரமாக இருக்கக்கூடியவராக இந்த நாமாவளி வர்ணிக்கிறது. இறைவன் எல்லா உயிருக்கும் உயிராக இருக்கார். இந்த பதினான்கு லோகத்தையும் படைத்து காத்து ரட்சிக்கக்கூடிய பரம்பொருள். அப்பேற்பட்ட அந்த இறைவனுடைய அந்த விசேஷமான அனைத்திற்கும் ஆதாரமாக இருக்கார் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த ஆதார பொருளை நாம் நாட வேண்டும். அந்த ஆதாரமாக இருக்கக்கூடிய அந்த சக்தி தான் நமக்கு எப்பொழுதும் ஆதாரம். மற்ற பல்வேறு விதமான பொருட்கள், பதவிகள், பணம் எல்லாமே சில காலம்தான். அதனால்தான் நம்ம அருணகிரிநாத சுவாமிகள் கந்தர் அனுபூதியில் கேட்பார், ஆதாரமிலேன் அருளை பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைத்திலையே, வேதாகம ஞான வினோத மனோதீதா சுரலோக சிகாமணியே அப்படின்னு வர்ணிக்கிறார். அதாவது வேதாகமங்களினால் அந்த ஞானத்துடன் பொழுதுபோக்கக்கூடியவர் முருகன். இறைவன் வேதாகம ஞான வினோத மனோதீதன், மன அதீதன்னா மனதிற்கு எட்டாதவர். அவர் யார் அப்படின்னா சுரலோக சிகாமணி, தேவலோகத்தில் முடிமணியாக எல்லாருக்கும் மேலானவராக விளங்குகிறார். ஆதாரமிலேன் அப்படின்னு தன்னை நினைந்து அருணா சுவாமிகள் கேட்குறார். அதாவது உனது திருவடியை அன்றி வேறு எவ்வித பற்றுக்கோடும் இல்லாதவனாகிய அடியேன் அருளை பெறவே திருவருளை பெற்று உய்யுமாறு நீதான் ஒரு சற்றும் நினைத்திலையே, நீங்கள் கொஞ்சம் நினைக்கக்கூடாதா அப்படின்னு கேட்குறார். ஆதாரம் அப்படின்னா பற்றுக்கோடு, புகலிடம்னு பேர். இந்த ஆன்மாவுக்கு எது புகலிடம்னா இறைவன் தான். அதனால்தான் தனக்கு ஓமை இல்லாதான் தாள் சார்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது அப்படின்னு சொல்லிடுறார். அப்போ பட்டினத்தார் சொல்லும்பொழுது சொல்லுவார், யாவரே இருந்தும் யாவரே வாழ்ந்தும் யாவரே எனக்குறவாயும் தேவரீர் அல்லால் திருவலம் அரிய திசைமுகம் எனக்கு வேறுளதோ அப்படின்னு கேட்பார் பட்டினத்தார். அது மாதிரி எல்லா உயிருக்கும் ஆதாரம் இறைவன் தான். அதை சுப்பிரமணிய சுவாமி நமக்கு எல்லா விதமான ஆதாரமாக இருந்து நமக்கு நம்மளை வழிநடத்தக்கூடியவர். ஆதாரமிலேன் அப்படின்னா அதனுடைய குறிப்பு வந்து வினையால் அணையும் பெயர் அப்படின்னு பெயர். அதாவது அருணா சுவாமிகள் பரமஞானி, உடல் பற்று, உயிர் பற்று, பொருட்பற்று எல்லாத்தையும் விட்டவர். இறைவனுடைய திருவடி பற்று மட்டுமே இது மனதில் நினச்சிட்டே இருக்கவர். முருகன் திருவடி ஒன்று தான் புகலிடம்ன்றதை தெளிஞ்சு அவர் தெளிந்து நம்ம ஒரு தெரியாதவர் போல் நமக்கு நம்ம எல்லாம் உணரணும், நம்ம தெளியணுன்றதுக்காக உபதேசமாக சொல்கிறக்கூடிய பாடல் தான் இந்த பாடல். அப்படி முருகன் எல்லாத்துக்கும் ஆதாரமாக புகலிடமாக இருக்கக்கூடியவர். அதனால தான் அவருடைய சுப்பிரமணிய சத்ரு சம்ஹார திருசதியில் வரும் ஆதாரா தேய வர்ஜிதாய நமஹன்ற நாமாவளி வரும். அப்படி முருகனை இந்த நாமாவளி அவர்தான் எல்லா உலகத்திற்கும் ஆதாரமாக இருக்கார்ன்றதை தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் அகிலாதாராய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.